பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளையால் எழுதப்பட்ட இலக்கிய வழி என்ற நூலிலே நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரை இடம்பெற்றுள்ளது. ஆறுமுக நாவலர் அவர்கள் 1879ஆம் ஆண்டு இறைபதம் அடைந்தார். அதற்கு முந்தைய வருடம் 1878ஆம் ஆண்டு வண்ணார்பண்ணை சைவப்பிரகாச வித்தியாலயத்தில் மாபெரும் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. அக்கூட்டத்தினுடைய நோக்கம், அக்காலத்தில் இலங்கை சட்டசபைக்கு உறுப்பினரை தெரிவு செய்கின்ற போது இக்காலத்தில் இருப்பதைப் போன்று சர்வஜன வாக்குரிமை என்று கிடையாது. அந்த ஊரிலுள்ள பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் அபிப்பிராயத்தை அரசாங்கத்துக்கு தெரிவிப்பார்கள். அந்த வகையிலே அந்த வருடம் 2 பேர் தொடர்பான அபிப்பிராயம் வந்துவிட்டது. ஒருவர் சேர்பொன் இராமநாதன், மற்றையவர் பிரிட்டோ. எனவே அந்த கூட்டத்திற்கு கல்விமான்கள், பிரபுக்கள், பிராமண சைவ குருமார், உபாத்தியாயர்கள் மற்றும் பல பிரபல்யமானவர்கள் திரள் திரளாக வந்திருந்தார்கள். அந்த கூட்டம் அனைவரும் சேர்ந்து ஏகமனதாக ஒருவரை தெரிவு செய்திருந்தால் அது அமைதியாக முடிந்திருக்கும். ஆனால் இருவேறு பகுதியினர் இருவரை தெரிவு செய்ய விளைந்ததனால் அது வாத மகாசபையாக மாறியது. அக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க வேண்டியவர் ஆறுமுக நாவலர். ஆனால் துரதிர்ஷ்டம் என்னவென்றால், அக்குளிர்காலத்தில் வருகின்ற காசம் என்கின்ற நோய் அவரை தாக்கியிருந்ததால் அவரால் அக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க முடியவில்லை. நாவலர் வித்தியாசாலை மண்டபத்தின் ஒரு தூணுக்கு அருகிலே திண்டு தலையணை ஒன்றில் அடிக்கடி சாய்ந்து கொண்டும் மடியிலும் பக்கங்களிலும் அடுக்கிய தலையணைகளில் முழங்கைகளை ஊன்றிக்கொண்டும் படுத்திருந்தார். கூட்ட நடைமுறையை அவதானித்து கொண்டே இருந்தார். இப்போது கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற வை விசுவநாத பிள்ளை மகாவிவேகி, கணித மேதை, தாமோதரம் பிள்ளையின் ஆசிரியர், வாதம் செய்வதில் பெரிய சமர்த்தன். நாவலர் அவர்களுக்கு 2 ஆண்டுகள் மூத்தவர். நாவலர் அவர்களும் விசுவநாத பிள்ளையும் இளமை காலம் தொடக்கம் பத்திரிகைகளில் பல்வேறு விடயங்களுக்கு வாதம் செய்து வந்தவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இலங்கை சட்டசபைக்கு தெரிவு செய்யப்பட இருக்கின்ற ஒருவராக சேர்பொன் இராமநாதன் அவர்கள் இருந்தார். அப்போது அவருக்கு 25 வயது. சிரித்த முகம், தங்க சொரூபம். அப்போதுதான் சென்னை பட்டணத்திலிருந்து படித்துவிட்டு வந்தவர்.
யாழ்ப்பாணத்தவரே ஆயினும் யாழ்ப்பாணத்தவர்க்கு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. மிகவும் நேர்மையானவர், நல்லவர். போட்டியிட்ட மற்றையவர் பிரிட்டோ. இவர் பிரசித்தி பெற்ற பழுத்த வழக்கறிஞர். அக்கால சட்ட நிபுணர்களுள் தலை சிறந்தவர். இலங்கையிலுள்ள எல்லோரும் அவரை அறிவர். கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் அவருக்கு பெரிய பெயர். பாரிய வழக்குகளுக்கும் அப்பீல்களுக்கும் அவரை நியமிப்பது வழக்கம். அவருக்கு யாழ்ப்பாணத்தில் அளவு கடந்த செல்வாக்கு அந்த நாட்களில் இருந்தது. இந்த இருவருமே இலங்கை சட்டசபை உறுப்பினருக்காக போட்டியிடத் தொடங்கினர். அது வாத மகாசபை என்பதால் வாத பிரதிவாதங்கள், மின்னல் முழக்கங்கள் நடக்கின்றன. கைவேல், எறிகிறவேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் இவற்றுக்கு மேலே தெய்வ படைகளிலும் கைவைக்கின்ற சந்தர்ப்பம் என்று பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை அவர்கள் அங்கு நடைபெறுகின்ற வாத பிரதிவாதங்களை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடைபெறுகின்ற யுத்தத்தின் போது பயன்படுத்துகின்ற ஆயுதங்களாக சொற்களை, சொல்லாயுதங்களை உருவகித்து இருக்கின்றார். நேர்மையற்றவரான பிரிட்டோவின் பகுதியினர் விண்ணை தொடுமளவு அவர்களின் பக்கம் செல்வாக்கு செலுத்துவதை அவதானித்த ஆறுமுக நாவலர் பொழிந்த நெய் ஆகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கனல் என எழுந்தார். ஆக மடங்கலும் மால் விடையும் பொன்னாகமும் நாகமும் நாண நடந்தார். இந்த கம்பராமாயண செய்யுளை பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை அவர்கள் பொருத்தமான இடத்திலே கையாண்டு நாவலர் அவர்கள் எவ்வாறு அந்த நோயும் தெரியாமல் எழுந்தார், எவ்வாறு அந்த கூட்ட மண்டபத்தினூடாக நடந்து வந்தார் என்பதை குறிப்பிடுகின்றார். இச்செய்யுள் இராமன் வில்லை முறிப்பதற்காக எழுந்து நடந்து சென்ற போது கம்பராமாயணத்தில் கம்பர் கையாண்ட பாடலை பொருத்தமாக கையாண்டுள்ளார் பண்டிதமணி அவர்கள். பொழிந்த நெய் ஆகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கனல் என எழுந்தார். அதாவது ஓமகுண்டத்தில் நெய்யை சொரிகின்ற போது மேலெழுகின்ற சுவாலை போல நாவலர் அவர்களும் வீறு கொண்டு எழுந்தார். மடங்கல் ஆண் சிங்கமும் மால் விடை கம்பீரமான காளையும் நடக்கின்றதைப் போல மிகவும் கம்பீரமாக நடந்தார். அவருடைய நடை கண்டு பொன்னாகம் பொன்மலையான மேருமலையும் நாகமும் ஜானையும் வெட்கப்படும்படியாக அவருடைய கம்பீரமான நடை இருந்ததென்று பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகின்றார். விலகு பிள்ளை என்று கூற முதலே விஸ்வநாத பிள்ளை விலகி கொண்டார். அது கிடக்க எடுத்து கொண்டு வா தந்தி தபால் கட்டுக்களை என்று நாவலர் அவர்கள் கூறி முடித்தார்.
அத்தந்தி தபால் கட்டுக்களுக்குள் பிரிட்டோவினுடைய நேர்மையற்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கான விடயங்கள் காணப்பட்டன. இப்போது நாவலர் அவர்கள் ஒருவர் ஒருவராகவோ இருவர் இருவராகவோ அன்றி பலர் கூட்டங்கூட்டமாகவோ வாதத்திற்கு வரலாம் என்று அறைகூவினர். நாவலரின் பிரசன்னத்துக்கு பிறகு கூட்டமே மாறிவிட்டது. அந்த நாட்களில் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கும் பிராமணர்களுக்கும் நடந்த பாரிய வழக்கை ஆதாரமாக கொண்டு பிரிட்டோவின் நேர்மையற்ற தன்மையை பொருத்தமான சந்தர்ப்பத்தில் நாவலர் அவர்கள் வெளிப்படுத்தினார். அன்றிலிருந்து சேர்பொன் ராமநாதனுடைய அணியினர் இலங்கை சட்டசபைக்கு தெரிவு செய்யப்பட்டு அரை நூற்றாண்டுகளாக இலங்கையின் அரசியலில் ஓர் செம்மையான தலைவராக இலங்கையை வழிநடத்தி சென்றார். எனவே மாணவர்களாகிய நீங்கள் இப்பாடத்தை பரீட்சைக்காக கற்கின்ற அதே நேரத்தில் உள்ளே உள்ள விடயங்களை உங்கள் கடந்த கால வரலாற்று தகவல்களை அறிந்து கொள்வதற்காகவும் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.